நாள் நான்கு. கம்பு அடை செய்வது எப்படி? எட்டு அடைகள் செய்வதற்கானது. ஒரு கப் முளைத்த பாசிப்பயிறு, அரை கப் கம்பு மாவு, கால் கப் பொடியாக நறுக்கிய வெங்காயம், இரண்டு தேக்கரண்டி பொடியாக நறுக்கிய பச்சை மிளகாய், இரண்டு மேஜை கரண்டி பொடியாக நறுக்கிய கொத்தமல்லி, சுவைக்கேற்ப உப்பு, நெய் மற்றும் சமைப்பதற்கு நான்கு தேக்கரண்டி எண்ணெய், பரிமாறுவதற்கு கிரீன் சட்னி. செய்முறை: முளைத்த பாசிப்பயிரை மிக்சியில் போட்டு கொரகொரவென்று கலவையாக அரைத்து கொள்ளவும். அதனை ஒரு கிண்ணத்தில் எடுத்து கம்பு மாவு, வெங்காயம், பச்சை மிளகாய், கொத்தமல்லி, உப்பு மற்றும் ஒரு கப் தண்ணீர் விட்டு நன்கு கலக்கவும். மாவை ஊற்றும் அளவில் தயார் செய்து நன்றாக கலக்கவும். தவாவின் மீது ஒரு கரண்டி மாவை ஊற்றவும். கால் தேக்கரண்டி எண்ணெயை பயன்படுத்தி இருபுறமும் பொன்னிறமாக மாறும் வரை வேக வைக்கவும். அடையை கிரீன் சட்னியுடன் பரிமாறவும். மூன்று கம்பு அடைக்கான ஊட்டச்சத்து மதிப்புகள். ஆற்றல் இரநூத்தி இருபது கலோரிகள், எட்டு கிராம் புரோட்டீன், இருபத்தேழு கிராம் கார்போஹைட்ரேட், ஆறு புள்ளி மூணு கிராம் நார்ச்சத்து, ஒன்பது கிராம் கொழுப்பு.